ஓம் நம சிவாய. ஓம் ஓம் கணபதி வருக, ஓங்கார கணபதி வருக, ரீங் கணபதி வருக, ரீங்கார கணபதி வருக, ஷிங் கணபதி வருக, ஷிங்கார கணபதி வருக. நான் நினைத்த காரியங்கள் வசிய வசிய வாய நம சிவாய. ஓம் கிரீம் பட் ஸ்வாக. ஓம் நம சிவாய. மாந்திரீகத்தில் பிரிந்தவர்களை வசியம் செய்வது இப்படிதான். இந்த மாந்திரீகத்தில் பிரிந்தவர்களை வசியம் செய்கிறது எப்படின்னு கேட்டிங்களன்னா, ரொம்ப வருஷமாக பிரிஞ்சிருப்பாங்க. கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கலாம், ஏன் ரொம்ப வருஷமாக நல்ல நண்பர்கள் பிரிஞ்சிருக்கலாம், நல்ல காதலர்கள் பிரிஞ்சிருக்கலாம். அது மட்டும் இல்லை, குடும்பத்தை விட்டு ரொம்ப ஒரு வருஷமாக பிரிஞ்சிருக்கலாம். அதெல்லாம் எப்படி பிரிப்பாங்க, எப்படி பிரிஞ்சிருக்கிறீங்கன்னா, செய்வனை செய்து பிரிஞ்சிருக்கலாம், ஏவல் பில்லி செய்து பிரிச்சிருக்கலாம். அது மட்டும் இல்லை, மாந்திரிகம் செய்து, அதாவது ஏவல் பில்லி சூனியம் செய்வனை இது எல்லாமும் செய்து ஒற்றுமையாக இருக்கிறவங்கள பிரிஞ்சிருக்கலாம். அப்படி செய்வனை செய்து தான் பிரிஞ்சிருக்கலாமா? அது மட்டும் இல்லை, சொத்தால் ஒரு பகை வந்து பிரிஞ்சிருக்கலாம், பணத்தால் பிரிஞ்சு போயிருக்கலாம், வியாபாரத்தால் எதிரிங்க தொல்லையால் பிரிஞ்சு போயிருக்கலாம். யாராக இருந்தாலும் பிரிஞ்சவங்கள வசியம் செய்கிறது இப்படி தான். அதை எப்படி செய்கிறதுன்றத சொல்கிறேன், சரிங்களா? இந்த மாதிரி தகுடு, பித்தளை தகடு, செம்பு தகடு, தாமரை தகடுன்னு இருக்குது, சரிங்களா? நான் பித்தளை தகடு காட்டுறேன். இந்த மாதிரி தகடில் யார் பிரிஞ்சிருக்கிறாங்களோ அவங்களோட பேரை எழுதிக்கணும், சரிங்களா? பிரிஞ்சவங்களோட ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், பிரிஞ்சவங்களோட பேர் எழுதிக்கின்னு கீழே அவங்க அம்மாவோட பேர் எழுதிக்கணும் இந்த தகுடுலே. அதுக்கப்புறம் அவங்க எங்கே இருக்கிறாங்கன்றதை எழுதிக்கின்னு இந்த மாதிரி தகடு பாருங்கள், இந்த மாதிரி தகடில் பேர் எழுதிக்கின்னு இந்த மாதிரி தகடை மடித்து எடுத்துக்கணும். அவங்களோட பேர், அவங்க அம்மாவோட பேர், அவங்க எங்கே இருக்கிறாங்கன்றதை எழுதி 4 தகடு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா 2 வசிய தாயத்து, அதாவது பிரிஞ்சிருக்கிறவங்கள ஒன்று சேர்க்கறதுக்கான வசிய தாயத்து இது, சரிங்களா? இந்த தாயத்துக்குமே இன்னும் 2 தகடு எக்ஸ்ட்ரா எழுதி இந்த மாதிரி 2 தகடை எடுத்து இந்த மாதிரி தாயத்தை அடிச்சிடணும். இந்த மாதிரி தாயத்தை அடிச்சுட்டு 4 ஆணி பாருங்க, 4 ஆணி, இந்த 4 ஆணியும் வச்சுக்கணும். இதையெல்லாம் எழுதி மடிச்சுட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கலசத்தை கட்டிக்கணும். இந்த மாதிரி கலசத்தை கட்டி என்ன பண்ணணுன்றதை சொல்கிறேன், சரிங்களா? இதுக்கு முதல்ல இதையெல்லாம் தயார் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இதுக்கு பூஜை விதிமுறை இருக்குது, அதை எப்படி செய்யணும்னு சொல்கிறேன். இந்த தாயத்து, அப்புறம் இந்த தாயத்து, இந்த தகுடு, இந்த ஆணி, இதோடு சேர்த்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்களன்னா, அவல், பொரி, கடலை, வத்தி, சூடம், கற்பூரம், வெத்தலை பாக்கு, மல்லிகைப்பூ, இது எல்லாம் வச்சு முதல்ல படையல் போடணும், சரிங்களா? இந்த பொருளை எல்லாம் வச்சுட்டு படையல் போட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த தகுடில் பேர் எழுதுறதுக்கும் இந்த தாயத்தை அடிக்கிறதுக்கும் 1008 உரு போட்டு மந்திரத்தை சொல்லணும். மந்திரத்தை சொல்கிறது மட்டும் இல்லாமல் 1008 உரு போட்டு மந்திரத்தை சொல்லி இந்த அவல், பொரி, கடலை இதையெல்லாம் வச்சு படைக்கிறதோடு சேர்த்து தீப தூபம் காட்டி 1008 உரு போட்டு மந்திரத்தை சொல்லணும். மந்திரத்தை சொன்னதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, யாரை வசியம் பண்ணணுமோ அவங்களோட ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி கலசத்தில் யாரை வசியம் பண்ணணும்னு சொல்லுமோ அவங்க ஃபோட்டோ பின்னாடியும் பேர் எழுதிட்டு, அவங்க அம்மா பேர் அந்த ஃபோட்டோவில் எழுதிட்டு, அவங்க எங்கே இருக்கிறாங்கன்றதை எழுதிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி தாயத்து, இந்த தாயத்து 4 தாயத்து, இந்த நாலு தகடு ஆணியை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வசிய தாயத்து ஒன்று வந்துட்டு நீங்கள் வச்சுக்கணும், இன்னொன்று வந்துட்டு இந்த கலசத்துக்குள்ளே போட்டணும். சரிங்களா? இந்த கலசத்துக்குள்ளே அந்த தாயத்து மட்டும் போகிறதுல அவங்களோட ஃபோட்டோ பேர் எழுதி வச்சுருக்குறோம், அவங்க அம்மாவோட பேர், அவங்க எங்கே இருக்கிறாங்கன்றதை எழுதி வச்சுருக்குறோம். அதோடு சேர்த்து நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்களன்னா, நம்ம இந்த அதாவது பூஜைக்காக வச்சுருக்கணும் பார்த்தீங்களா, இந்த பூஜையிலே இதை வச்சு 1008 உரு போட்டு மந்திரத்தை சொல்லிவிட்டு இந்த ஃபோட்டோ தாயத்து அதோடு சேர்த்து சாம்பிராணி, அதுக்கப்புறம் வெண்கடுகு, கற்பூரம், அதுக்கப்புறம் கேட்டிங்களன்னா ஒரு முட்டை, அந்த ஒரு முட்டையில் வந்துட்டு யாரை நம்ம வசியம் பண்ணோமோ அவங்களோட பேரை எழுதிக்கிட்டு கீழே அவங்க அம்மாவோட பேர் எழுதிட்டு அதோ இந்த கலசத்திலே போட்டு நீரோட்டமாக இருக்கிற இடத்துல கொண்டு போய் புதைச்சிட்டு வரணும். அப்படி இல்லைன்னு கேட்டிங்களன்னா மாமரத்தடியில், ஆற்றுல, அதுக்கப்புறம் கேட்டிங்களன்னா இந்த மணல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, தண்ணி நீரோட்டமாக இருக்கிற இடத்துல கொண்டு போய் புதைச்சிட்டு திரும்பி பார்க்காத வந்துடணும். இந்த ஒரு தாயத்தை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வச்சுக்கணும். ஏன்னா நீங்கள் தான் அவங்கள வசியம் பண்ணுறீங்கன்றதுனால இந்த தாயத்தை வந்துட்டு நீங்கள் வச்சுக்கணும். ஒரு தாயத்தை வந்துட்டு இதில் போட்டு புதைச்சிடணும். இந்த 4 ஆணியும் தவிடும் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மரத்தில் மாமரம், அரச மரம், ஆலமரம், புளிய மரம் சொல்லி கொண்டு போய் நீங்கள் அடிச்சுட்டு வந்தாவே போதுமானது. இப்படி செய்துட்டு வந்தால் போதும். எப்பேற்பட்டவங்களும் எவ்வளோ வருஷம் பிரிஞ்சு இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஒன்று சேர்ந்துருவாங்க. நம சிவாய.